ஊழல் எதிர்ப்பு விவகாரத்தில் கியூபெக்ஸ் பொதுச் செயலாளரின் நிலைப்பாட்டை பேராசிரியர் டாக்டர் ராமசாமி சாடினார். பொதுமக்கள் நடமாடும் பாதைகளில் போடப்பட்ட நாற்காலிகள், மேசைகள், கூடாரங்கள் பறிமுதல். டிபிகேஎல் அதிரடி. ஒரு லட்சம் ரிங்கெட் லஞ்சம் பெற்ற அமலாக்க அதிகாரியை சபா எம்ஏசிசி கைது செய்தது. மிக சிறந்த வாணிப ஒப்பந்தம் தயாராகிறது. வெள்ளை மாளிகையில் மோடியை வரவேற்று ட்ரம்ப் பேச்சு. சிலி கடலில் பாய்மரப்படகில் சென்றவரை திமிங்கலம் விழுங்கி அடுத்த சில வினாடிகளில் வெளியில் கக்கிய டிக் டிக் நிமிடங்கள். ஊழலை எதிர்ப்பதில் கியூபெக்ஸின் தவறான நிலைப்பாடு தொடர்பில் அந்த தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் அப்துல் ரஹ்மான் நொர்டின் வெளியிட்ட அறிக்கை ஏமாற்றை தருவதாக பினாங்கு மாநில முன்னாள் துணை முதலமைச்சரும் உரிமை கட்சியின் தலைவருமான பேராசிரியர் டாக்டர் ராமசாமி சாடினார். அரசு ஊழியர்கள் பொதுவாக சட்டத்தை மதிக்கும் குடிமக்கள் தங்கள் பிழைப்புக்கு பயந்து லஞ்சம் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் என்று அவர் வலியுறுத்தியிருப்பதோடு, லஞ்சம் வாங்குபவர்களை விட லஞ்சம் கொடுப்பவர்கள் சமுதாயத்திற்கு ஆபத்தானவர்கள் என்று அப்துல் ரஹ்மான் கூறியிருப்பது ஏற்புடையதாக இல்லை என ராமசாமி சுட்டிக்காட்டினார். பெரும்பாலான நாடுகளில் உள்ள தொழிற்சங்கங்கள் ஊழலை எதிர்த்து போராடுவதில் முன்னணியில் இருக்கும்போது அப்துல் ரஹ்மானின் ஊழலை நிராகரிக்குமாறு அரசு ஊழியர்களை வற்புறுத்துவதற்கு பதிலாக அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல்களால் அவர்கள் லஞ்சம் வாங்குவதை நியாயப்படுத்துகிறார். இந்த நியாயம் தவறானது என்பதோடு அரசாங்க ஊழியர்கள் அச்சுறுத்தல் அல்லது தோட்டாக்கள் போன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டால் உடனடியாக போலீசில் புகார் செய்ய வேண்டும். ஊழலில் ஈடுபடுவதற்கு பயத்தை மட்டும் தற்காப்பாக பயன்படுத்த முடியாது. அப்துல் ரஹ்மானின் நிலைப்பாடு மலேசியாவின் சட்ட அமலாக்க அமைப்பை குறைத்து மதிப்பிடுவதோடு நாட்டை ஒழுங்கற்றதாக சித்தரிக்கிறது. ஒரு மூத்த தொழிற்சங்க பிரமுகராக ஊழல் குறித்த அப்துல் ரஹ்மானின் குறுகிய பார்வை அதன் சிபிஐ தரவரிசையை மேம்படுத்துவதில் மலேசியாவின் முன்னேற்றத்தை தடுக்கலாம். அவரை போன்ற தலைவர்கள் நேர்மையை நிலைநாட்ட வேண்டும், ஊழலுக்கு சாக்குப்போக்கு சொல்லக்கூடாது என ராமசாமி தெரிவித்தார். தலைநகர் தித்திவங்சாவில் முறையான அனுமதி இல்லாமல் பொதுமக்கள் நடந்து செல்லும் பாதைகளில் போடப்பட்டிருந்த நாற்காலிகள், மேசைகள், கூடாரங்கள் மற்றும் இதர பொருட்களை கோலாலம்பூர் மாநகர மன்றமான டிபிகேஎல் பறிமுதல் செய்துள்ளது. டேசா பண்டான் மற்றும் ஜாலான் ஈப்போவில் அந்த அதிரடி சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் வியாபார நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டவையாகும். சோதனையின் போது பல வாடிக்கையாளர் கூடாரங்களில் அமர்ந்து உணவருந்திக் கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து பொருட்களும் சிராசில் உள்ள கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டன. இதுபோன்ற சோதனை மற்றும் அமலாக்க நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என டிபிகேஎல் எச்சரித்தது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சபாவில் உள்ள மாவட்டம் ஒன்றில் சாலையில் குற்றம் புரிந்த லாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக போக்குவரத்து நிறுவனங்களிடமும் சுமார் ஒரு லட்சம் ரிங்கேட் லஞ்சம் பெற்ற அமலாக்க அதிகாரி ஒருவரை சபா ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி கைது செய்தது. சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க அந்த சந்தேக பேர்வழி நேற்றிரவு எட்டு மணி அளவில் சபா எம் ஏ சி சி அலுவலகத்திற்கு வாக்குமூலம் அளிப்பதற்கு வந்தபோது கைது செய்யப்பட்டதாக எம் ஏ சி சிக்கு நெருக்கமான தகவல்கள் கூறின. கடந்த செவ்வாய்க்கிழமை அமலாக்க நிறுவனத்தின் உதவியாளர் ஒருவர் பதினொன்றாயிரம் ரிங்கேட் லஞ்சம் பெற்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அந்த அமலாக்க அதிகாரி கைது செய்யப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் வரை சுமார் முப்பது போக்குவரத்து நிறுவனங்களிடம் அந்த சந்தேக பேர்வழி லஞ்சம் கேட்டதோடு மாதந்தோறும் முன்னூறு ரிங்கேட் முதல் மூவாயிரம் ரிங்கேட் வரை பெற்று வந்ததாகவும் ஒட்டுமொத்தமாக மொத்தம் ஒரு லட்சம் ரிங்கேட்டை லஞ்சமாக பெற்றதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட அந்த சந்தேக பேர்வழி கைது செய்யப்பட்டதை சபா எம் ஏ சி சி இயக்குநர் டத்தோ எஸ் கருணாநிதி உறுதிப்படுத்தினார். ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டின் எம் ஏ சி சி சட்டத்தின் ஒன்றாவது உட்பிரிவு ஏயின் கீழ் விசாரிக்கப்படுவதாகவும் இருபதாயிரம் ரிங்கேட் தனிநபர் உத்தரவாத ஜாமீனில் அந்த சந்தேக பேர்வழி விடுவிக்கப்பட்டார். பல வங்கிகளில் இருந்து கடனாக பெற்ற பணத்தை ஒரே நேரத்தில் மாதாந்திர அடிப்படையில் இரட்டிப்பாக்க வேறு ஒரு முதலீட்டில் முதலீடு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று நிதி பேச்சுவார்த்தை கும்பலினால் பாதிக்கப்பட்டவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அதே முதலீட்டில் பங்கேற்பதற்காக பாதிக்கப்பட்டவர் தனக்கு கீழே முதலீட்டிற்கு மற்றவர்களை பெற முடிந்தால் பிரமுகர்களுக்கான உம்ரா பயண திட்டம் மற்றும் பெரிய கார்கள் போன்ற பல்வேறு ஆடம்பர பரிசுகளும் வழங்கப்படும் என அக்கும்பல் உறுதியளித்தது. தனக்கு இரண்டு லட்சம் ரிங்கேட் கடன் இருந்தாலும் அக்கும்பல் பல வங்கிகளில் ஒரே நேரத்தில் எட்டு லட்சம் ரிங்கேட் கடனுக்கு விண்ணப்பிக்கும்படி கட்டாயப்படுத்தியதாக ஹமாடி என்ற பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்தார். அரசாங்க ஊழியராக பணிபுரியும் அவர் கடனுக்கு ஒப்புதல் கிடைக்கும் என்று ஆரம்பத்தில் எதிர்பார்க்கவில்லை. ஏனெனில் அவரது சம்பளம் ஐயாயிரம் ரிங்கேட் மட்டுமே. மற்ற உயர் மாதாந்திர பொறுப்புகள் கூடுதலாக இருந்தது. இருந்த போதிலும் நான்கு வெவ்வேறு வங்கிகளுக்கு ஒரே நேரத்தில் அனுப்பப்பட்ட நான்கு தனிநபர் கடன் விண்ணப்பங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அங்கீகரிக்கப்பட்டது ஆச்சரியமாக இருந்ததாக அவர் விவரித்தார். கடனை திருப்பி செலுத்தும் திறன் குறித்து நான் மிகவும் வருத்தமாக இருக்கிறேன். ஏனென்றால் ஒரு மாதத்திற்கு ஐயாயிரம் ரிங்கேட் சம்பளத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரிங்கேட் மாதாந்திர கடனை செலுத்துவது சாத்தியமற்றது என்று அவர் கூறினார்.
G M Indians பெருமையுடன் வழங்கும் Selangor Global Bollywood Bazaar and Viral Food Festival இருபத்தாறு பிப்ரவரியிலிருந்து இரண்டு மார்ச் வரை ஏயான் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட், பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்டட் விலையில் ஏயான் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். Big sale, big discount.
Johor பாருவில் கேளிக்கை மையம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இருபத்தி மூன்று பேர் கைதாகினர். ஜிஆர்ஓ எனப்படும் வாடிக்கையாளர்களுக்கு பாலியல் சேவைகள் வழங்கும் இருபத்தோரு வெளிநாட்டு பெண்களும் அவர்களில் அடங்குவர். அவர்களிடம் முறையான வேலை பெர்மிட் இல்லாதது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ஜிஆர்ஓ சேவைக்கு வெவ்வேறு கட்டணங்கள் விதிக்கப்பட்டு வந்துள்ளன. கைதான எஞ்சிய இருவரில் ஒருவர் கேளிக்கை மையத்தின் முகைப்பிட பணியாளர், இன்னொருவர் கஞ்சா வைத்திருந்த உள்ளூர் ஆடவர். அக்கேளிக்கை மையம் உரிமம் இல்லாமல் செயல்பட்டு வந்துள்ளதோடு வேலை பெர்மிட் இல்லாத கள்ளக்குடியேறிகளை வேலைக்கு அமர்த்தியுள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டதாக ஜொகூர் பாரு உத்தாரா போலீஸ் கூறியது. கைதான வெளிநாட்டு பெண்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இளம் முன்னணி கவிஞர்களில் ஒருவரான சுங்காய் புத்தானியை சேர்ந்த சிவாவின் கைவண்ணத்தில் மலர்ந்த காற்று வெளியிடை கண்ணம்மா கவிதை தொகுப்பு நூல் மிக சிறப்பாக வெளியீடு காணவிருக்கின்றது. தமது பதினான்கு வயதில் இருந்து கவிதை துறையில் வலம் வரும் இவர் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமது தேர்ந்தெடுத்த கவிதைகளை தொகுத்து வெளியிடுகிறார். பல்வேறு பாடு பொருள்களை உட்படுத்தியிருந்தாலும் காற்று வெளியிடை கண்ணம்மா எனும் தலைப்புக்கு ஏற்றபடி தேன் சொட்டும் காதல் உணர்வே இத்தொகுப்பின் மையப்புள்ளியாக திகழ்கிறது. இக்கவிதை தொகுப்பு நாளை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று முப்பது மணி அளவில் தலைநகர் நேதாஜி மண்டபத்தில் வெளியீடு காண உள்ளது. இக்கவிதை தொகுப்பினை மஇகாவின் தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் சிறப்புரையாற்றி அதிகாரப்பூர்வமாக வெளியிடவிருக்கிறார். இந்நூல் வெளியீட்டு விழாவிற்கு தமிழை நேசிக்கும் அன்பு உறவுகள் அனைவரும் திரளாக கலந்து சிறப்பித்து ஆசியும் ஆதரவும் வழங்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மேல் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் சிவா அவர்களை தொடர்பு கொள்ளலாம். அமெரிக்கா சென்றுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வெள்ளை மாளிகையில் அதிபர் டொனால்டு டிரம்பை சந்தித்துள்ளார். ஏற்கனவே நல்ல நட்பில் இருக்கும் இருவரும் கைகுலுக்கி ஆரத்தழுவி பரஸ்பரம் பரிமாறிக்கொண்டனர். ட்ரம்ப் இரண்டாம் தவணையாக அதிபரான பிறகு இருவருக்கும் இடையில் நடக்கும் முதல் சந்திப்பு இதுவாகும்.
ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அமெரிக்கா சென்று அவரை பார்த்துள்ள ஒரு சில உலக தலைவர்களில் மோடி முக்கியமானவராவார். வெள்ளை மாளிகை சந்திப்பு இருவழி உறவை மேம்படுத்துவதற்காக என்றாலும் இம்முறை வாணிபம், வரி விதிப்பு, கள்ளக்குடியேறிகள் போன்ற அம்சங்கள் முக்கியத்துவம் பெற்றுள்ளன. சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய இரு தலைவர்களும் ரஷ்யா யுக்ரைன் போர் முதல் வங்காளதேச விவகாரம் வரை குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்தனர். குறிப்பாக இந்தியாவும் அமெரிக்காவும் மிக சிறந்த வாணிப ஒப்பந்தத்தை போடவிருப்பதாக ட்ரம்ப் கூறினார். அதே சமயம் மோடியின் நோக்கம் இந்தியாவுக்கு சாதகமாக வாஷிங்டனுடன் ஒப்பந்தங்களை செய்து கொள்வதே என எதிர்பார்க்கப்படுகிறது. வாணிபங்களை மேம்படுத்தி அதிக இறக்குமதி வரியை தவிர்ப்பதற்கு ட்ரம்ப் உடனான சந்திப்பை அவர் நன்கு பயன்படுத்திக் கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்நிய முதலீடு, விசா, எரிசக்தி, தொழில்நுட்பம் உள்ளிட்ட அம்சங்களும் மோடியின் அமெரிக்க பயணத்தின் முக்கிய குறிக்கோளாக உள்ளன. தென் அமெரிக்க நாடான சில்லியில் கடலில் பாய்மர படகில் சென்ற இளைஞரை திமிங்கலம் விழுங்கிய வீடியோ வைரலாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் தனது தந்தையுடன் பாய்மர படகு பயணத்தில் ஈடுபட்ட போது ஏட்ரியன் சிமென்கேஸ் எனும் அவ்வாடவர் தனது வாழ்நாளின் அந்த பரபரப்பான வினாடிகளை எதிர்கொண்டார். நீலவெள்ளை நிறத்திலான ஹம்பேக் வகை திமிங்கலம் திடீரென ஏட்ரியனின் படகுக்கு கீழிருந்து தனது அகன்ற வாயை பிளந்து அவரை படகோடு விழுங்கியது. திமிங்கலம் வாய்க்குள் போனவர் தனது கதை முடிந்தது என நினைத்த நேரத்தில் அடுத்த சில வினாடிகளில் திமிங்கலம் படகோடு ஏட்ரியனை வெளியில் கக்கியது. பின்னால் இன்னொரு படகில் வந்து கொண்டிருந்த ஏட்ரியனின் தந்தை டெல் சிமென்கேஸ் அக்காட்சிகளை கேமராவில் பதிவு செய்திருக்கிறார். சில வினாடிகளுக்கு மகனை காணாது தாம் துடிதுடித்து போனதாக கூறிய டெல் நல்ல வேளையாக மகனை திமிங்கலம் உடனடியாக கக்கிவிட்டதாக கூறினார். திமிங்கலத்தின் வாயினுள் இருட்டில் இருந்த அந்த பயங்கரமான மூன்று வினாடிகளை வாழ்நாளில் மறக்க மாட்டேன் என ஏட்ரியன் வர்ணித்தார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின் ஆரம்பம்.